Hi friends, welcome to our Novelty channel.
December நாலாம் தேதி மிக்ஜாம் புயல்னால ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சிருச்சு. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்ட் ஆச்சு. இந்த ஹெவி ரெயின்னால ரோடு, பிரிட்ஜஸ், பப்ளிக் பில்டிங்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகிடுச்சு. Lakhs and lakhs of peoples எல்லாமே அவங்களோட டே டு டே லைஃப்பை ரன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பாதிக்கப்பட்ட ஃபேமிலிக்கு எல்லாமே நம்ம சிஎம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு ரேஷன் கடை மூலியமாக கொடுக்குறேன்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். டோக்கன் வீடு வீடாக போய் கொடுத்தாங்க. அப்படி டோக்கன் கிடைக்கலன்னா ரேஷன் கடைக்கு போனால் கிடைக்கும். இந்த சைக்ளோனில் அஃபெக்ட் ஆன கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, டேக்ஸ் பே பண்ணுறவங்க எல்லோரும் ரேஷன் கடை மூலமாக அப்ளை பண்ணலாம். ஃப்ளட் ரிலீஃப் ஸ்கீம்னு நம்ம சிஎம் லான்ச் பண்ணியிருக்காரு. நிறைய ரேஷன் கடையில் க்யூவில் நின்று எல்லோரும் ஆறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போகிறாங்க. கொஞ்சம் பேருக்கு கிடைக்கல. இந்த நாலு டிஸ்ட்ரிக்டில் அரிசி அட்டை வச்சுருக்கிறவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப் இல்லைன்னா டேக்ஸ் கட்டுறவங்களா இருந்தால் இவங்களை தவிர இவங்க மித்தவங்க எல்லாத்துக்குமே லிஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் government employees, public sector employees, software work பண்ணுறவங்க, ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட், இப்படி யாரெல்லாம் ஃபேமிலி கார்டு வச்சுருக்காங்களோ எல்லாமே செக் பண்ணிகிட்ருக்காங்க. யாரெல்லாம் டேக்ஸ் பே பண்ணுறாங்களோ அவங்களும், ஃபோர் வீலர் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்க, அதுக்கப்புறம் ஆதார் கார்டை பேஸ் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸை வச்சு தான் இவங்க லிஸ்ட்டு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. டேக்ஸ் பே பண்ணுறவங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், ரேஷன் கார்டில் யார் குடும்பத் தலைவர்னு இருக்காங்களோ அந்த பர்சன் கிட்ட கார் இருந்தாலும் எல்லாத்துக்குமே நிவாரணத் தொகை கிடைக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் டீட்டெயில்டாக என்னென்ன டேமேஜ் ஆயிருக்குன்னு கிளியராக மென்ஷன் பண்ணி ரேஷன் கடையில் கொடுத்தோம்னா அதை செக் பண்ணிவிட்டு அவங்க அமௌண்ட்டு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கலன்னு வருத்தப்படாமல் இருங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை டேரெக்டாக ஃபில் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸையும் அதில் உங்கள் வீட்டில் டேமேஜ் ஆகிருந்துச்சுன்னா என்னென்ன இது பொருளெல்லாம் வந்து டேமேஜ் ஆகிருக்கோ அதெல்லாம் கிளியர் கட்டாக மென்ஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து ஆறாயிரம் ரூபாய் கிடைக்க சான்சஸ் இருக்குது. இது வர அஞ்சரை லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட நாலு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மக்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் நிவாரண அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. சென்னையிலேருந்து நாலு புள்ளி ஒம்பது லட்சம், காஞ்சிபுரத்தில் இருபத்தொம்பதாயிரம் பேர், திருவள்ளூர்லேருந்து இருபத்தி ரெண்டாயிரம், செங்கல்பட்டில் பதினாலாயிரம் பேர், மொத்தம் அஞ்சாறு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. பொங்கல் பரிசு கொடுக்குறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு அமௌண்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மழை வெள்ளத்தால் பாதித்த மக்களுக்கு அமௌண்ட் கொடுக்குறதுனால பொங்கலுக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்னு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிஎம் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் தான் பொங்கலுக்கு அமௌண்ட்டு கொடுப்பாங்களான்னு தெரிய வரும். அதுக்கப்புறம் அவங்க ஒஃபிஷியலி அனௌன்ஸ் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
Subscribe our channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.